ஒரு சட்டமன்றம் என்பது எதற்காக மக்கள் பிரச்சனையில் பேசுவதற்கு ஒரு சட்டமன்றம் எதற்காகவும் கிடையாது ஒரு சாதாரண நிகழ்வா தமிழ்நாட்டுல நடந்திருக்கிறது அதை எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சு பாக்கணும் இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்திலே அறுபத்தி மூன்று மரணங்கள் நடந்திருக்கிறது அதிகமான பேருக்கு வந்து தற்பார்வை பயிருக்கிறோம் இது மொத்தத்தையும் உடனிருந்து நடத்தியவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்பதை ஒட்டுமொத்த கள்ளக்குறிச்சி தொகுதி மக்களே இன்னைக்கு சொல்றாங்க இங்க அங்கிருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள் அதே போல திமுகவைடந்தையோடதான் இந்த கல்வராயன் மலையில தொடர்ந்து கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சப்படுவதாக தொடர்ந்து மக்களே கள்ளக்குறிச்சி மக்களே அதற்கு சாட்சியாக இருக்க சட்டசபையில பேசாம வேற எங்கே பேச முடியும் பேச செல்லும் பொழுது அவர்களை தடுக்கிறார்கள் இது எந்த வகையிலே நியாயம் ஒரு சட்டமன்றம் நடப்பது மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு மக்கள் வரிப்பணத்துல தான் அந்த சட்டமன்றம் நடக்கிறது அப்போ அந்த மக்கள் பிரச்சனையை பேச

ஜனநாயக ரீதியாக எதிர்கட்சியினுடைய குரலை நாங்கள் ஓங்கி உழைக்க ஸ்பீக்கர் அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட்டும் பண்ணணும்னு ராகுல் காந்தி உடனே திமுகவை சேர்ந்த எம்பிக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க மேஜையை தட்டுறாங்க கையை தட்டுறாங்க ஆரவாரம் பண்றாங்க இப்ப அண்ணா எடப்பாடியார் என்ன பண்றாரு எதிர்கட்சி தலைவராக தமிழ்நாடுக்காக தமிழக மக்களின் குரலாக இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக அவர் சட்டமன்றத்தில் பேசணும்ன்றது எங்க மட்டும் தடுக்கிறீங்க அப்போ நாடாளுமன்றம்னா ஒரு நீதி சட்டமன்றம் என்றால் ஒரு நீதியா சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி பேசவே கூடாது என்று குரல் வளையத்தை இந்த திமுக அரசு பாராளுமன்றத்தில் மட்டும் எப்படி நீங்க எதிர்கட்சியை பேச எல்லா வகையிலையும் நீங்க வந்து ஒத்துழைக்கணும்னு எப்படி ராகுல் காந்தி சொல்றாரு அதுக்கு எப்படி திமுக எம்பிகள் கைத்தட்டி பண்றீங்க அப்போ ஒரு பழமொழி இருக்கு ஒரு கண்ணில சுண்ணாம்பு ஒரு கண்ணில வெண்ணையா

அதிமுக வந்து இது மாதிரி செய்யறாங்கன்னு சொல்றாங்க திமுகவை சேர்ந்த முதல்வர் அவர்களே இன்னைக்கு சட்டசபையில நீங்க வரலாற்றை போய் லைப்ரரியில எடுத்து பார்க்கணும் எல்லாரும் இதுவரை அதிகமாக வெளிநடப்பு செய்ததும் அவையை நடத்த விடாமல் தடுத்ததும் திமுக தான் என்பது வரலாறு சொல்லும் அந்த அளவு வந்து ஒரு சட்டசபையை நடத்த விடாமல் ஒவ்வொரு முறையும் அனைவரும் சபையை நடத்த விடாமல் எல்லா விதத்திலையும் வந்து ட்ரம்ப் கொடுக்கிறது திமுக தான் இன்னைக்கு முதல்ல அப்படி இருக்கும்போது போது இன்னைக்கு அதிமுக வந்து மக்கள் பிரச்சனையை பேச நீங்க வந்து இது விளம்பரம் தேடுறீங்க அப்படின்னு எப்படி முதல்வர் சொல்றாரு சட்டிய கிழிச்சுக்கிட்டு வந்து ஒரு விளம்பரம் தேடினாரு முதல்வர் அதுதான் உச்சபட்ச விளம்பரம் அதை விட இங்க எந்த விளம்பரமும் இங்க நடக்கல இவங்க நான் பாத்துக்கிட்டு கண்ணியமாக மக்கள் பிரச்சனைய பேசதான் சட்டசபைக்கு ஆனா தடுத்ததுனால எல்லாம் ரொம்ப அமைதியான முறையில தான் வெளிநடப்பு பண்ணி வெளியே வராங்க ஆனா உதயகுமார் அவர்களை மட்டும்தான் குண்டு கட்டா தூக்கிட்டு தவிர வேற என்ன விதிமுறை கீழல் அங்க நடந்திருக்கு என்ன அங்க விளம்பரம் நடந்திருக்கு இழியாத சட்டையை கிழிச்ச சட்டையா கொண்டு வந்து எல்லா பத்திரிகையும் வாங்க வாங்கன்னு காமிச்சாரு அதுதான் உச்சபட்ச விளம்பரம் அதை விட இங்க எந்த விளம்பரம் தேவையில்லை அதிமுக என்ன புதுசா விளம்பரம் தேவையா கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலம் அவங்க இருக்கக்கூடிய தலைவர் புரட்சி தலைவிக்கு அப்புறம் அண்ணன் எடப்பாடி தலைமையில தொடர்ந்து ஆட்சி நடக்குதான் இனிமேல புதுசா ஒரு இந்த கட்சிக்கு விளம்பரம் வேணும் ஒண்ணுமே கிடையாது அவர்கள் என்ன பேசுகிறார் என்பதை அதே குறிப்பறிந்து சட்டசபையில தடுக்கிறாங்க அப்படிங்கிறாரு கொஞ்சம் யோசிச்சு கடந்த முறை நம்ம அண்ணன் சபாநாயகர் அவர்கள் இருந்த பொழுது திமுகவை சேர்ந்தவர்கள் அவரை புறந்தள்ளி அந்த சபாநாயகர் இருக்கையிலேயே கூக்கா செல்வம் அமர்ந்தார் அதுக்கு அடுத்தது ரங்கநாதன் அமர்றார் இதை விட ஒரு சட்ட மீறல் எங்கேயாவது நடக்குமா ஒரு சபாநாயகர் சேனா போய் உட்கார் அனுமதி யார் கொடுத்தாங்க ஒரு சின்ன செய்திருக்கிறார்கள் சபையில அப்படி இருக்கும் பொழுது மக்கள் பிரச்சனையை பேச விடாமல் தடுப்பதற்கு திமுகவுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது என்பதை நான் கண்டிப்பாக இந்த நடக்க சொல்றேன் அது மட்டும் இல்லை இந்த போராட்டம் இதோடு முடிஞ்சிடும் நினைக்க கூடாது அதிமுகவும் தொடர்ந்து போராட்டத்தில் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகமும் தமிழ்நாடு முழுக்க போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம் அனைத்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நேற்று கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம் நாளை ஆளுநர் ஆளுநர் ரவியை பனிரெண்டு மணிக்கு தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் சார்பாக நாங்கள் நேரடியாக சென்று சந்திக்க இருக்கிறோம் அதனால நிச்சயமாக இந்த போராட்டம் நிச்சயம் நல்ல ஒரு தீர்வு வர வரைக்கும் நிச்சயமாக இந்த இப்போ சிபிசிஐடி வழக்கு அப்படின்றாங்க சிபிசிஐடி இது வரைக்கும் வழக்கு எடுத்து எந்த வழக்குக்கு இது வரைக்கும் தீர்வு வந்திருக்கிறது உண்மை நிலை வெளியே வர வேண்டும் என்றால் இந்த வழக்கை சிபிஐ வழக்காக நிச்சயமாக மாற்ற வேண்டும் அதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் உறுதியாக இருக்கிறது தேசிய அங்க என்ன நடந்தது என்ற உண்மை நிலை நிச்சயமாக தெரியும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களே அது உடந்தையாக இருந்து அந்த கள்ளச்சாராயத்தை காட்சிவதற்கும் சரி இந்த அளவு உயிர் சேர்ந்ததுக்கும் முழு பொறுப்பு திமுக தான் இன்னைக்கு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சொல்றாரு காலையில எந்திரிச்சவடைய குறித்தவரை குளிகாரன் சொல்லக்கூடாதுன்னு ஒரு புதிய ஒரு விளக்கத்தை அமைச்சர் சொல்றாரு நாளைல எந்த குடிகாரன்னு குறிக்கிறவங்க வேற என்ன சொல்லுவாங்க அமைச்சர் பழனிசாமி அவர்களே உங்களுக்கு உண்மையில வந்து மனசாட்சி இருந்தால் இந்த வழிக்கு நீங்கள் முழுமையாக பொறுப்பேற்று உங்களுடைய மந்திரி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் அதுதான் நீங்கள் மக்களுக்கு இல்லை ஒரு நியாயமாக இருக்க முடியும் அது மட்டுமில்லை சிபிஐ வழக்காக மாற்ற வேண்டும்